ஹலோ வணக்கம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, அதனால் சிக்கன் குழம்பு தான் வச்சுருக்கோம். அதனால் எல்லாம் சிக்கன் எல்லாம் வேக வச்சு மசாலா பொடியெல்லாம் போட்டாச்சு. இப்போ தாளிசம் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி சிக்கன் குழம்பு எல்லாம் பட்டை எல்லாம் போட்டு வறுத்து ஊற்றுறேன். கிராம்பெல்லாம் போட்டு. நான் ஏற்கனவே இந்த வீடியோ போட்டிருக்கேன், அதனால் முதலிருந்தே நான் வைக்கல. பொடி எல்லாமே போட்டாச்சு. சிக்கன் உருளைக்கிழங்கெல்லாம் போட்டால் ஒரு குழம்பு, கிராமத்து குழம்பு மாதிரி கொஞ்சம் தண்ணியாக வச்சு வச்சிருக்கேன். தாளிசம் ரெடி ஆகிட்டு இதை ஊற்றிக்கலாம். மத்தியானத்து உணவுக்கு சிக்கன் குழம்பு எல்லாம் வறுத்து வச்சாச்சு, குழம்பு வச்சாச்சு, கூட்டுக்கு மோர் வச்சாச்சு, ஊற்றி சாப்பிட்றதுக்கு மோர். மத்தியான உணவுக்கு சாதம் வடித்தாச்சு. எல்லாம் மத்தியானம் உணவுக்கு. இது எங்களுக்கு இந்த சாதம். இது தெரு நாய்களுக்கு சாதம் தனியாக ரேஷன் அரிசி வடித்து வச்சுருக்கேன். இது தெரு நாய்களுக்கு குழம்பு ஊற்றி வைப்பேன். அதுக்காக தெரு நாய்களுக்கு, இது எங்களுக்கு இந்த உணவு. மோர் ரெடி.
ஏன் குழம்பு கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கேன்னா எல்லாத்துக்கும் தேவைப்படும், குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் எல்லோரும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி சிம்பிளான வீடியோ தான். எல்லோரும் பார்த்து லைட்டு போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். மொதல் சாப்பாடு இந்த தெரு நாய்களுக்கு வச்சுட்டு அதுதான் அப்புறம் நாங்கள் சாப்பிடுவோம். ஏன்னா வீட்டு முன்னே வந்து பசியோடு மத்தியானம் எல்லாம் படுத்து கிடக்காங்க. அதனால் அதுகளுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள். நீங்களும் இந்த மாதிரி மத்தியான உணவு வச்சு சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.